அன்பு நிறைந்தோரே, கரங்களில் கண்களை ஏந்தி கடலலையில் தவழ்ந்து வந்து அரபிக் கடலோரமாய் பரந்து விரிந்த மணல் பரப்பில் கொலுவூற்று வீற்றிருந்து தன்னை நாடி தேடி வருகின்ற எண்ணிலடங்கா ஜனங்களுக்கு நன்மைகள் பல செய்து எல்லா நாவாலும் போற்றப்படுகின்ற கண்ணாளம்மா, பிரகாசியம்மா என்று புகழப்படும் புனித லூசியா தாயின் ஆலயமாகிய புதூர் பங்கு கோட்டாறு மறைமாவட்டத்தின் கீழ் சிறப்பாக செயல்படுகின்ற அருமையான பங்காகும். இப்பங்கில் பிரகாசி தாயை நாடி தேடி வருகின்ற அனைத்து மக்களுக்கும் அதிசயங்களால் நிரப்புகின்ற அழகான விளைநிலமாய் புனித நிலமாய் எம் ஆலயம் அமைந்திருப்பது எம்மவர்க்கெல்லாம் பெருமை. இந்நிலையில் இந்திய நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து, அதாவது கர்நாடகா, கேரளா மற்றும் தமிழகம் முழுமையாக, மிக குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அநேக கிராமங்களிலிருந்தும் ஒவ்வொரு நாளும் பல கணக்கான மக்கள் பிரகாசித்தாயின் திருப்பாதம் நாடி தேடி வந்து தங்கள் வேண்டுதல்கள், எண்ண ஏக்கங்களை எடுத்துரைத்து அருளையும் ஆசிரையும் பெற்றுச் சொல்லுகிற அழகான அனுபவம் அனுதினம் அரங்கேறி கொண்டிருக்கின்ற நிலையிலே, தன்னை நாடி தேடி வருபவருக்கு தஞ்சமாய், கலங்கும் உள்ளங்களுக்கு கலங்கரை விளக்காய், ஆறுதலுக்காய் ஏங்குவோருக்கு ஆதரவாய், இருளில் தவிப்போருக்கு ஒளியாய், விழிப்பிதுங்கி திகைப்போருக்கு வழிகாட்டும் விண்மீனாய், புழுவாய் துடிப்போருக்கு புகலிடமாய், அரணாய் கோட்டையாய் இருந்து காத்து எண்ணிலடங்கா ஆசிர்வாதங்களை நிரம்ப பொழிகின்ற புனித பிரகாசி தாயின் ஆலயத்தை பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எம் மறைமாவட்ட ஆயர் மேதகு நசரேன் சூசை அவர்கள் வருகின்ற ஜூலை மாதம் 12ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு புனித லூசியா ஆலயத்தை திருத்தலமாக உயர்த்துகின்றார்கள். எனவே இவ்வரலாற்று சிறப்புமிகு நிகழ்விலே புனித பிரகாசித்தாயின் திருத்தலம் நாடி தேடி வருகிற அனைத்து திருப்பயணிகளை, பக்தர்களை, அன்பு இறை மக்களை, இச்சிறப்புமிகு நிகழ்வில் உங்கள் யாவரையும் புனித லூசியாள் ஆலயம் புதூர் பங்கு மக்கள், பங்கு அருள்பணி பேரவை, புனித அன்னாள் பிறரன்பு சபை அருள் சகோதரிகள் மற்றும் பங்கு தந்தை யாவருடைய சார்பாய் அன்பாய் வரவேற்கின்றோம். வருக கண்ணொளி அன்னை பிரகாசி தாயின் அருள் பெறுக.